ஆயுத பூஜையை முன்னிட்டு தென் chennai தெற்கு கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவான்மியூர் திருவள்ளூர் நகரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தென் chennai தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான வேளச்சேரி MK Ashok தலைமையில் இதில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக சீருடை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி பகுதி கழக செயலாளர்கள் கணேசன், கண்ணன், சிசு என்கின்ற சிவசுப்பிரமணியம், மயிலாப்பூர் பகுதி கழக செயலாளர் காசிநாதன் மற்றும் பிராணி மாவட்ட செயலாளர்கள், வேளச்சேரி மயிலாப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் 180வது தெற்கு வட்ட கழக செயலாளர், தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வெங்கடேஷ் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.